இருங்க தம்பி, ஏரியா போகலாம். எல்லா மாடும் காமிச்சிட்டு போவோம். ஒரு ஒரு மாடாக காமிச்சிட்டு போவோம் பொறுமையாகவே. போக மாட்டாங்க இப்போ.
போவா?
ஆ, ஒரு மாட்டுக்கு 2 செகண்ட்.
கேமராவா?
ஓகே, போகலாம்.
அப்படியே போவா?
ஆ, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கிடக்கு. ஆ, போட்டோம். நீங்கள் பின்னாடியே போங்க. ஏறுங்க, கேப்பு கிடைக்கல, ஏறிடுங்க. ஏறி போய் ஸ்லோவாக இருங்க. ஸ்லோ ஸ்லோ போகலாம்.
அந்த மாதிரியே பின்னாடி காமி. அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கலாம் அண்ணே.
அண்ணே கேமரா கேமரா சொல்லிட்டு போங்க.
ப்ரோ கொஞ்சம் தள்ளிக்கலாம் ப்ரோ.
ஏய் ஸ்கூட்டி
அவி டே அவி அவி
ப்ரோ தள்ளுங்க ப்ரோ.
கிசும்பு. ஓ பின்னாடியே போயிருங்க. அது அப்படியே காமிங்க, அப்படியே அப்படியே போட்டேன். ஏது அவர் ஏதுங்க. என்னைக்குமே இங்கிட்ட ஏறவே கூடாது. Slow slow.
முன்னாடி போவா.
அது முன்னாடியே போயிருங்க. நாட்டில் தனியாக விட்றாப்புல முன்னாடி ஓட்டுங்க. அப்படியே ஸ்லோ. கொஞ்சம் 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 மேலே ஏறி மேலே ஏறி ஓட்டுங்க. கொஞ்சம் ஸ்லோ.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் எஸ் ஏ பிரதர் மின்னாமொழி GPM Mugilan. நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சுமிதாஸ்ரீ. 1 2 மாடு தனியா, 3 4 மாடு தனியா.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க.
அடுத்து தனியா இன்னொரு சுற்று இருக்கு, அப்புறம் தான்
அங்கிட்டு ஓட்டுங்க. அப்படியே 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 ஓட்டுங்க. ஓகே ப்ரோ, அவ்வளோதான்.
முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மாவூர் உரக்கடை ராமநாதன்.
ஆ போடணியா?
போவா.
ஏங்கண்ணா பக்கத்தில் போதா அப்படி போடுங்க.
மூன்றாவதாக ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் எஸ் கே பிரதர்ஸ் மின்னாமலை
அப்படியே ஸ்லோ.
ஓட்டி வருகின்ற ஜாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சியாசிரி. இங்கே நின்னுக்கு இன்னொரு செட்டு கரிச்சான் இருக்கு, தேன் செட்டு இருக்கு, யாரும் போயிடாதீங்க. போட்டும்.
கொஞ்சம் ஏற்றி.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கார்போட்டு பிரபாகரன்.
ஓ ஓட்டியா ஓட்டியா.
கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன் அவர்களுடைய மாடு. போட்டும். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். எட்டிச்சேரி மோகுவா கேகேப்பட்டி சிவாவா?
ஓட்டு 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 ஓட்டுயா.
இத்தாயா ஓட்டு, மிச்சமில்லாத ஓட்டு. கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் முதலாவதாக, மாவூர் உரக்கடை ராமநாதன் இரண்டாவதாக, மின்னாமொழி ஜிபிஎம் முகிலன் மூன்றாவதாக. கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. வளைவு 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 கவனம். முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக மின்னாமொழி ஜிபிஎம் முகிலன். ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் துணை எஸ் கே பிரதர். நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. குறைச்சு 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 மாடு வரும். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன். 1 2 மாடு தனியா.
மூன்றாவதாக Minnamozhi GPM Mugilan, Athalur Veerama Kaliamman SK brother. நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன்.
ஏ ஏன் ஆட்டுற? ஸ்ட்ரைட்டாக பார்த்து ஓட்டியா? ரோட்லேயே போ, கரெக்டாக இருக்கும்.
முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக Athalur Veerama Kaliamman SK brother Minnamozhi GPM Mugilan. நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. போட்டு போட்டு அந்த டாடா ஏசியை ஒதுக்குங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
எங்க பாப்ப கருப்பூர் வீரையா சேர்வையா மாவூர் உரக்கடை ராமநாதனா?
ஓட்டு ஓட்டியா?
மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை மாவூர் உறுதி கோட்டை மகா பைனான்.
இந்த ஒட்டுலேயே ஓட்டுங்க, இந்த ஒட்டுலேயே ஓட்டுங்க, இந்த ஒட்டுலேயே ஓட்டுங்க,
இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீரராகபுரம் கரணா வத்தலைக்காடு நீலகண்டனா. மதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். 1 2 மாடு தனியா. இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக Athalur Veerama Kaliamman SK brothers Minnamozhi GPM Mugilan. நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சியாசிரி. அப்பள வணக்கம் ஜெமங்கோட்டை சுபி டிராவல். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பயனார். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன்.